Welcome to Sri Velavan auto consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்குறோமா, TATA ACE ஹெச்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது B S ஃபோருங்க, சாதா இன்ஜின்னு, சென்சார் கிடையாது. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். உள்ள உங்களுக்கு காட்டுறேன். ஷோரூம் பீஸ் அப்படியே உள்ள இருக்கும். கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் எண்பத்தையாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸுங்க, ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். இந்த வண்டிக்கு லோனு வேணாலும் வாங்கிக்கலாம். தொட்டி சைடெல்லாம் நல்லா இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்கும், அடிபடாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் தமிழ்நாடு முழுவதும் எங்கேனாலும் வந்து வாங்கிக்கலாங்க. இந்த வண்டி தேவை போகிறீங்க, ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Sri வேலவன் ஆட்டோ கன்சல்டிங். நன்றி.